எனக்கு வந்த துன்பம் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. உண்மையை சொல்றேன், எனக்கு மாரி பாடு வந்திருக்குமா, எத்தனை பேருக்கு வந்திருக்கு தெரியல. கொஞ்ச நெஞ்சம் பாடுகள் அல்ல, கொஞ்ச நெஞ்சம் பாடுகள் அல்ல. கண்ணீரே எனக்கு உணவாக மாறிற்று. ஹல்லேலூயா. நான் பிறந்தது வறுமை, ஊழியத்தில் வந்தது கொஞ்ச நெஞ்ச கஷ்டங்கள் அல்ல. அவ்வளவு பாடுகள், அவ்வளவு பாடுகள், வறுமை, கஷ்டம், நிந்தைகள், அவமானங்கள். அது மாத்திரமல்ல, எனக்கு திருமணமாகி 2 பிள்ளைகளை இழந்து போனேன். 2 பிள்ளைகளை துடிக்க துடிக்க பிள்ளைகள் மரித்து போனார்கள். கீழே விழுந்து என்னுடைய ஸ்பைனல் கார்டு, முதுகு தண்டு உடைந்தது. எத்தனையோ முறை விழுந்து ஒவ்வொரு முறையும் டிஸ்கெல்லாம் நெசங்கிடும். அப்படியே அவ்வளோ போராட்டம், அவ்வளோ போராட்டம். ஒரு முறை கிட்னியில 8 ஸ்டோன் வந்துருச்சு, 10 mm, 12 mm. பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஏன்? அவருடைய ராஜ்யத்திற்காக நாம் செயல்படும் பொழுது போராட்டங்கள் அதிகரித்து தான் கொண்டிருக்கு. ஆனாலும் பயப்படவில்லை. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் என் நம்பிக்கையா இருப்பேன். இதுதான் விசுவாசம். ஆமென் சொல்லுவோமா? எப்படியெல்லாம் அந்த பாதையை கடந்து போறனோ அப்பெல்லாம் ஒரு பாட்டை கொடுத்துருவார். ஆமென். கர்த்தர் நல்லவர்.